அந்த ஆதார சக்தியை விழிப்படையாமல் வைக்கும்போது எப்படி செயல்படுவீங்க அப்படின்னா, உங்களுடைய நான்ல இருந்து செயல்படுவீங்க. அதாவது உங்களுடைய அறிவிலிருந்து, உங்களுடைய ஆணவத்திலிருந்து செயல்படுவீங்க. அப்படி செயல்படும்போது நீங்கள் பண்ணுற ஒன்று ஒன்றுக்குமே எதிர்பார்ப்பீங்க. இது இப்படி தான் இருக்கணும், இது இப்படி தான் நடக்கணும்னு முடிவு பண்ணிக்குவீங்க. நீங்கள் முடிவு பண்ணுற மாதிரி நடக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்பை வச்சுக்குவீங்க. அந்த நீங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கலை அப்படிங்கிற போது தான் கஷ்டப்படுறீங்க, கவலைப்படுறீங்க. ஆனால் இங்கே உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்க்கிறபடியோ நீங்கள் முடிவு பண்ணி மாதிரியோலாம் நடக்க போகிறது கிடையாது. இங்கே இயற்கை வெறும் நிகழ்வாக நிகழ்த்திகிட்டு இருக்கு. நீங்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த நிகழ்வோடு இணைஞ்சு போனால் மட்டும்தான் நீங்கள் இங்கே கஷ்டம் கவலை இல்லாமல் சந்தோஷமாக இருக்க முடியும்.